மஞ்சள் குங்குமம்
என் தாயே துன்பமெல்லாம் போக்கிடுவாய். சிந்தனையில் உன் பாதம் தொழில்வர் என் தாயே துயரத்தை மாற்றிடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாய் என் தாய் புகழ் வெண்ணாமலே சீரினால் முடிந்திடும் அம்மா. சொந்த மண்மைந்தனா எந்த நிறச்சிக்க சிறு கடன் உண்டன் அம்மா.
கையில் கொட்டு வா, போடாத, கையில் கொட்டு போ, கையில் கொட்டு போ, கையில் கொட்டுக்கோ, கையில் கொட்டுக்கோ.
சிவசிவா மகேஸ்வர சிவன்மணி மணி அம்மா நீதான் அம்மா.
ஆ, அப்படி கொட்டு கூடாது.
அந்தரி துரந்தரி திரந்தரி பரம்பரி அநாகார சிவமயமே. ஆயால மகமாரி காமாட்சி மீனாட்சி சருகுண தேவி அம்மா நீதான் அம்மா.
என்ன இது?
அழகான தருமபுரி மாவட்டத்திலே ஆகார பாதமா என் தாய் வித்தான விநாயகி அம்மா.
குங்குமம்.
அழகான தருமபுரி மாவட்டத்திலே பாலகுட வட்டத்திலே சித்திர மாதத்திலே என் தாய் பொன்னான அமாவாசையிலே ஆளான தேசங்கெல்லாம் ஆடி மல்லபுரத்து உப்பாரவள்ளி வீதியிலே என் உத்தமி பேரழக மீசகார ரோசகார ஆடி வந்திடுமா என் தாய முனியப்பனோ. இந்த எல்லையே காக்க வந்த பத்திரகாளி அங்காளி வெங்காளி முத்தும் பேச்சு பிடியாள் சடார் பிடாரி எல்லை மாறி ஊரு கக்கவன் தேவி அம்மா என் தாய் செல்லி அம்மா நாகதேவி அம்மா பூங்க மனத்தை பொண்ணும் ஜடிச்சு எல்லை கால் பிடார் சடாரி என் செய்தார நாகம் அம்மா கொஞ்சி விளையாடி வேற ஏழு தல நாகம் கொண்டு எழுந்தோடி வந்தா என் தாய் செல்லி அம்மா.
தம்பி கற்பூரம் எடுத்து எடுத்து வச்சிரு.
போகமிடமெல்லாம் ரூபமா வெள்ள குதிரையிலே கச்சை வேட்டி கட்டி போகமிடமெல்லாம் ரூபமா கச்சை வேட்டி கட்டிக்கிட்டு வாராண்ட ஆறடி உயரம் அறுபது அடி நாளமோ உலகையாள சுத்தி பார்க்கும் என்று சூரிய வம்சம் போல அக்னி குலம் போல ஆண்டவன் முனியப்ப அகோர ரூபம் கொண்டு மாமுனி செம்முனி சடாமுனி பால்முனி வேதமுனி கும்பமுனி மச்சமுனி சாட்டமுனி கோரக்கால் வல்லமுனி புலிப்பணியும் யோகமுனி நாதமுனி எங்க முனிகளுக்கெல்லாம் முனி ஜடாமுனியும் ஜானத்து முனியும் நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் குரல் கொடுக்கு வந்திடுமா வாமுனியாண்டி வாமுனியாண்டி.
ஒரு ரெண்டரை பீஸ் ஐயா அப்பா நிற்கும். நல்லா பீஸ் வை. அதில் போட்டு விடு மேலே, அப்புறம் தொட்டு அதில் போட்டு விடு. ஆ சரியா?
எங்கே ஞாபகம் உனக்கு எங்கே ஞாபகம் தந்தனம் பாட வந்த உனக்கு எங்கே ஞாபகம் எங்கே ஞாபகம் உனக்கு எங்கே ஞாபகம் தந்தனத்தா பாட வந்த ஐயா எங்கே ஞாபகம். ஐயா வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலேந்தி ஐயா வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலேந்தி கச்சை வெட்டி கட்டிக்கிட்டு கால்நடையா வருபவனே, கச்சை வெட்டி கட்டிக்கிட்டு கால்நடையா வருபவனே, முறுக்க மீச காரணவ முன் கோபக்காரனே, முறுக்க மீச காரணவ முன் கோபக்காரனே, அருவ பார்வையிலே உனக்கு துடி துடிக்கும் மீச, அருவ பார்வையிலே உனக்கு துடி துடிக்கும் மீச, காத்திடுவோம் காத்திடுவோம் என் சாமி என் சாமி, வெள்ள நல்ல குதிரையிலே வீச்சருவா கையிலேந்தி கோழி முட்டை கண்ணாழகன் கோடாரி பல்லாழக, கோழி முட்டை கண்ணாழகன் கோடாரி பல்லாழக, கொக்கரிசி வாருமையா நீ கோழிகட கவனிக்க, அங்கரிசி வாருமையா நீ அட்டுகட கவனிக்க, சுங்கு வேட்டி கட்டி நீ சுருட்டு பீடி எடுத்து, சுங்கு வேட்டி
பூவை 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 என்ன எவ்வளோதானே?
ரெண்டு அவ்வளோ ரெண்டு கீழே
கட்டி நீ சுருட்டு பீடி எடுத்து, கள்ளி முட்டி சாராயம் அவள் பொறி நான் படிக்க, கள்ளி முட்டி சாராயம் உனக்கு அவள் பொறி என்ன படிக்க, தள்ளாட நீ நடந்து வராரு, தள்ளாட நீ நடந்து வராரு, காதோல கருமணி அந்த கச்ச வெட்டிக்காகுமா, காதோல கருமணி அந்த கச்ச வெட்டிக்காமா, தந்தோன தந்தோன தானே நீ நடநடையா வாவா, தந்தோன தந்தோன தானே நீ நடநடையா வா வா வா.
ரெண்டு
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அந்த ஏறு தும்போ சல்லடம்மா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு அந்த தும்போ பூ சல்லடம்மா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூ சல்லடம்மா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு துயரம் எல்லாம் போகடம்மா.
ரெண்டு
வெள்ள நல்ல குதிரையிலே எப்படி வராரு? ஆறாறு வம்சமெல்லாம் அகமெல்லாம் கொண்டாடு துருவார் வம்சமெல்லாம் இல்லை வினை தீர்க்க வந்த வீரக்காரனடா. அகோர வீரம் கொண்டு ஆண்டவனை நான் அழைக்க கோடான கோடி எங்கு, கொட்டனுக்கு வேலை எங்கு, ஆறாறு வம்சமெல்லாம் காட்டுக்கு ராஜா என்று வீரார அக்னி குழந்தையெடுத்து ஜீப சுடராய் அக்னி சுடராய் ஜீப சுடராய் கையிலேந்து வர சுருட்டு பீடிக்கார சுங்கு சொக்கட்டக்கார கச்ச வேட்டிக்கார கார்மேக வண்ணம் கொண்டு நெருப்புக்கு சொந்தக்கார நீல மேகனடா. அகோர வானம ரூபமா பூமி ஆகாசமா. என் சாமி எப்படி தெரியுமா? கொக்கரிச்சு கொக்கரிச்சு வந்தாரையா, கோழிகடா காவலுக்கு வந்தாரையா,
கொக்கரித்து கொக்கரித்து வந்தாரையா, கோழிகா காவு கொண்டு வந்தாரையா.
கொக்கரிச்சு கொக்கரிச்சு வாராரையா, கோழிகடா வெடுக்க வந்தாரையா,
கொக்கரித்து கொக்கரித்து வந்தாரையா, கோழிகவா காடு வாங்க வந்தாரையா.
அங்கரித்தி நான் அழைக்க வந்தாரையா, உனக்கு ஆட்டுக்கடா காவெடுக்க வந்தாரையா.
ஆட்டருக்கு பங்களித்து வந்தாரையா, ஆடி காவு வாங்க வந்தாரையா.
சருவ கையிலேந்தி விளையாட வந்தவனே, தேரோடி வீதியிலே நீ ஆடி வந்தவனே.
தேரோடும் வீதியிலே நீ ஆடி வந்தவனே.
முகமே சிவசிவக்க கோழி முட்டை கண்ணழகா,
சிவசிவக்க கோழி முட்டை கண்ணழகா,
காரணடா கோபக்கார வாரடா.
கோபக்கார வாரடா.
கூண்டி வளைச்சு கட்டி ஆண்டவனே நான் அழைக்க,
ஆண்டவனே வாருமப்பா.
கூந்தல் பறக்குதடா அருவ மீச துடிக்குதடா.
பறக்குதடா அருவா வைத்து துடிக்குதடா.
பைரவ ரூபத்திலே பாண்டராஜ வாராண்டா,
ரூபத்திலே பாண்டியராஜன் வாராண்டா.
சுட்டெரிக்கும் போலீசாய் சிப்பாயா வாராண்டா.
தெரிக்கும் போலீசாய் சிப்பாயா வாராண்டா.
காவக்கார ரோசக்கார ஆட்டமாடி வாராண்டா.
அவகார ரோசக்கார ஆட்டமாடி வாராயா.
கூப்பிட்டு நான் அழைக்க கொக்கரிச்சி வாராரு.
கூப்பிட்டு நான் அழைக்க கொக்கரித்து வாராரு.
ரோசக்கார மீசக்காரன் ஆடி ஆடி வந்தாரு.
ரோசக்கார மீசக்கார ஆடி ஆடி வந்தாரு.
கூப்பிட்டு நேரத்திலே குரல் கொடுக்க வந்தாரு.
நேரத்திலே குரல் கொடுக்க வந்தாரு.
ஆதரிக்க வந்தவனே ஆண்டவனே நான் அழைக்க.
வந்தவனே
கரகத்திலே குடியிருக்கும் கண்ணபுர நாயகனே,
நாயகனே.
சந்திரனகா நீ எங்க அழகர சத்தியடா.
ரூபத்திலே உங்கார பாத்திரடா.